ஓம் அன்னை வாராகியை போற்றி, அன்னை பஞ்சமி தேவியை போற்றி, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமே போற்றி. உத்தர கோசமங்கையில் அருளாட்சி நடத்துகின்ற அன்னை வாராகி திருப்பாதம் போற்றி. மார்கழி மாதம் அமாவாசை தினத்தில் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாகவும் ஏழைகளுடைய தெய்வமாகவும் பில்லி சூனிய பெரும்பகைகளை அழித்தொழிப்பவளாகவும் மந்திரவாதிகளை அழிப்பதற்காகவும் உத்தரகோசமங்கையிலே அவதாரம் எடுத்திருக்கின்ற அன்னை வாராகியை இன்றைய தினம் தரிசனம் செய்தோம். அன்னை வாராகி கலியுகத்திலே ஏழைகளுக்கு அரணாகவும் அரக்கர்களுக்கு யமனாகவும் இருக்கக்கூடியவள். மீண்டும் தமிழகத்திலே அருளாளர்கள் ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காகவும் தமிழகத்திலே நல்லாட்சி மலர வேண்டும் என்பதற்காகவும் ஆன்மீகம் தழைக்க வேண்டும் என்பதற்காகவும் இன்றைய தினம் அன்னை வாராகியை துதித்து வணங்கினோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல திருக்கோயில்களிலே பல அட்டூழியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவையெல்லாம் எதிர்காலத்திலே தடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் அன்னை வாராகியுடைய அனுக்கிரகத்தினால் இவையெல்லாம் நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் தமிழகத்திலேயே தென்னாடுடைய சிவனையை போற்றி என்று சொல்வார்கள். அந்த திருத்தலத்திலே முதல் தலமாக இருக்கின்ற தமிழகத்துடைய உத்தரகோசமங்கையிலே இன்றைக்கு அருளாட்சி நடத்துகின்ற அன்னை வாராகி எதிரிகளை சத்ரு சம்ஹாரம் செய்து நல்லவர்களை காத்திட வரம் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு இங்கே இருக்கின்ற பெண்களெல்லாம் தங்களுடைய குடும்பத்துடைய நலனுக்காகவும் தங்களுடைய எதிர்காலம் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மஞ்சள் அரைத்து அந்த மஞ்சள் காப்பினை அன்னை வாராகியுடைய திருப்பாதத்திலே சமர்ப்பிக்கின்றார்கள். மஞ்சள் மங்களகரமாக இருக்கும், இவருடைய எதிர்காலமும் மங்களகரமாக இருக்க வேண்டும் என்று அன்னை வாராகியை துதித்து வேண்டுவோம். ஓம் அன்னை வாராகியே போற்றி போற்றி.